ஆ கச்சிச்சா.
எனக்கு ஊத பயண்டி விட்டு கொஞ்சம் பெருசா ஊதுங்கடி.
ஒரு பெருசா ஊதுங்கப்பா. ஆ அப்படியே தான் ஊது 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 ஊது. ஆ போதும், வெடிச்சிருக்கான போது.
கட்டுறா.
கட்டு கட்டுறத கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாமா? ஏ லூசு லூசு, அப்படி கட்டக்கூடாது.
ஏய் இப்படி
கட்டு.
அப்படியே எடு.
பாய்ச்சலாம் கொஞ்சம் சிரிங்க.
ஏ பலூன் கட்டியாச்சா?
டே அப்படி வர்ற. ஏ அவன மாதிரி வைங்க. டே நம்ம சிங்கிள் பாய்ஸ். இந்தா ஓகே ஆக்சுவலாக உனக்கு
நான்
உன்னையா தான் முதல்ல ஷூட் பண்ணுறோம். எங்கே வர்ற?
இதே பலூன் டேய்.
ஏய் மோனிகா குடுறீங்க.
இந்தா யூடியூப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டும்
ஆ ஓகேடா. டேய் டேய் கவனி, முதல்ல கட்டியாச்சா?
எல்லாத்தையும் காட்டுவோம்.
ஓகே.
கொஞ்சம் உங்கள் பேர்
டேய் டேய் பேச வேண்டாம் கவனி. இப்போ என்ன பண்ணுவோம், ஆட்டம் ஆரம்பிக்கிறோம்.
எல்லாம் கொஞ்சம் மூஞ்சிங்க காமிங்க. ஏ சிங்கிள் பாய்ஸ் எல்லாம் காட்டுக்குடா. நம்ம போடுறா போடுறா.
ஃப்ளவர்ஸ் பேர் சொல்லுங்க. ஏதோ ஒரு ஃப்ளவர்ஸ் இங்கிலீஷில் சொல்லணும், அதுதான் முக்கியம். தெரியாதவங்க இங்கே அவுட்டு, இங்கே வந்துடும். இங்கிலீஷ் ஃப்ளவர்ஸ் பேர் என்ன ஃப்ளவர்? ஜாஸ்மின், ரோஸு, ரோஸு, ஓகே.
ஐயோ சாமி, மூஞ்சி அப்படி வச்சுக்காத, கேவலமாக இருக்கு.
அப்புறம் லில்லி. எது உனக்கு தெரியுதோ அதை சொல்லணும். எல்லாருமே ஒரு ஃப்ளவர்ஸ் எது ஈஸியாக இருக்கும்? ஃப்ளவர்ஸ் சொல்லலாமா இல்லை அனிமல்ஸ் பேர் சொல்லலாமா?
ஃப்ரூட்ஸா?
அப்போ ஃப்ளவர்ஸில் ஆரம்பிக்கலாம். ஓகே. டேய் கவனி, பேச வேண்டாம். டேய் பேச வேண்டாம்டா. ஃப்ளவர்ஸ் பேரில் இங்கேருந்து ஆரம்பிங்க, சரியா?
சரி.
நீங்கள் எதுலேருந்து ஆரம்பிங்க?
ஏ வீடியோனா எல்லாமே எடுக்க முடியும், ஒன்று மட்டும் எடுக்க முடியாது.
நீங்களும் ஃப்ளவர்ஸ் பேர்லேருந்து ஆரம்பிங்க. யாருக்கு சொல்ல தெரியலையோ அவங்க இங்கே வந்துடணும்.
போ.
ஓகேங்க சார்.
சொன்னதே சொல்லக்கூடாது, இப்படி போகணும், இப்படி இப்படி போகணும்.
ரோசா சொல்லு.
சொல்லலாம், சொல்றதே சொல்லலாம். இப்படியே இல்லை, நீங்கள் இப்படி ஆரம்பிங்க, அவங்க அப்படி ஆரம்பிங்க. அப்படியே பாலை மாற்றிக்கணும், கலர் மாற்றிக்கணும். ஓகே. ஓகே ஓகே, ரெடி ஸ்டார்ட்.
லில்லி சார், இங்க ஆரம்பிக்கலாமா?
அங்கேயே ஆரம்பிங்க.
ஆ
சன்ஃப்ளவர். சன்ஃப்ளவர்.
தெரியலன்னா வந்துருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
Jasmine. Marigold. Lotus. ஏய் இவ யாருக்கு சார்? அவளுக்கு கூட லில்லி.
லோட்டஸ் சொல்லு.
ஃப்ளவர்ஸ் பேர் சொல்றா.
Dragon
ஆ,
Dragon fruit. Day banana.
Vegetables பேர். சரி சொல்லு.
மேங்கோ.
டேய் பேசு.
ஆரஞ்சு கொடுத்துடா.
அப்படி போ. அந்த பால் அப்படி காட்டு.
ஆப்பிள். நீ வந்து பனானா சொல்லு.
டேய், அது இப்படி கொடு. அந்த பால் அப்படி காட்டு. அட அங்க கூடுறா.
அப்படியே டேய் இது ரிட்டர்ன் பண்ணு, இந்த பக்கம் பண்ணு. ஃப்ரூட்ஸ் சொல்லு.
ஓகே. அடுத்தது
வெஜிடபிள் சொல்றா.
வெஜிடபிள்ஸ் பேர் சொல்லுங்க.
பீட்ரூட்.
Beetroot. Potato.
Potato அங்கே கொடு போ.
வெஜிடபிள் பேர் சொல்லுங்க.
அதே இங்கிலீஷ் அது லேடிஸ் இங்கே.
ஆ
பீட்ரூட் கூட சொல்லலாம்.
தெரியலன்னா இங்க வந்து அது அப்படி கொடுங்க.
ஆனியன்ஸ் கூட சொல்லு.
அடுத்தது அனிமல்ஸ் பேர் சொல்லுங்க.
அனிமல்ஸ் ஓட சூப்பரா.
அடுத்தது அனிமல்ஸ் பேர் சொல்லுங்க.
லயன்.
அப்படியே அப்படியே வருது வர.
அங்கே கொடு. ஜீரோ.
டேய், அனிமல்ஸ் பேர்.
ஜீரோ சொல்லு. ஜீரோ சொல்றா. ஜீரோ.
ஜீப்ராவா? காட்டுக்கே ராஜா சீக்கிரம் வச்சுக்கலாம்.
டேய் டேய் லயன் ராஜு. டைகர்.
லைன் சொல்லி.
இப்படி வா.
ஃபாக்ஸ்.
அடுத்தது வெஹிக்கிள்ஸ் பேர், பைக்கு, காரு, பஸ்ஸு சொல்லு.
டேய் டேய் நீ அந்த பக்கம். பைக்.
எது வேணும் சொல்லு.
வேன். பைக்.
கார். ஏதோ உங்க பிடிச்ச பைக்கு ஒரு பேர் இருக்கும்ல, அது சொல்லலாம். ரோலி. ஓகே. கண்டெய்னர் கூட சொல்லலாம். பல்சர். பல்சரா சொல்லுங்க, யார் சொன்னது? ஏ வெடிக்க விட்டுறாதீங்க. ஓ கவி வருஷா. கேடிஎம் ஓடு. ஆட்டா. ஏ லூஸ் இங்க.
ஏன் வந்துருங்க நீங்களும். எனக்கு பயமா இருக்கு, எடுத்துருங்க.
பைக்ஸ் நேம் சொல்லணும். Bikes name.
Sir அங்க பாருங்க.
ஆரியா. பைக் நேம் சொல்லணும்.
பைக்கா?
Bike name name name.
Pulsar.
Pulsar. நீ ஆர்என் பைக் கூட சொல்லலாம், சொல்லு.
கலர் சத்தம் போடாதீங்க.
RX 100. எங்க மாட்டி சொல்லு. கலர்ஸ். Okay, colours colours. டே கலர் சொல்லுங்கடா. டே பாய்ஸ்லா, சிங்கிள் பாய்ஸ் கலர்ஸ். டே ப்ளூ. ஆ ஆ வச்சுக்கோ.
கிரீன்ல வச்சுக்கலாம்.
டேய் ரெக்கார்ட் ஆகுதுடா.
எல்லோ.
அப்படியே உன் மூஞ்சி காட்டி போடுவீங்க.
Black pink.
Favourite colour black. Black, pink,
Green.
டிக்ரீனா? Purple.
Yellow.
ரொம்ப யோசிக்காத, மண்டே வெடிச்சிட போகுது.
Yellow.
ஆ, எல்லாம் சொல்லியாச்சுப்பா.
Pink.
டேய் சிங்கிள் பாய்ஸா காட்டுங்கடா டேய். ஆமா சிங்கிள்.
Navy ப்ளூடா. Navy ப்ளூடா. பேபி பிங்க்டா. என்னடா
இங்க இருக்கேன்.
சாரி
ஆ ட்ரீஸா டேய், ட்ரீஸா சிங்கிள் பாய்ஸா ட்ரீ சொல்லுங்கடா. மேங்கோ ட்ரீ. அரச மரம். கோகனட்.
மல்லிப்பூ செடி. நான் சொல்றேன்.
ஆ Mango tree.
Mango tree. Mango tree.
இதோ அங்க கொடு.
Mango
okay, அப்படியே உங்க மூஞ்சி காட்டுங்க.
plum tree.
Plant tree போடு. என்னடா பண்றீங்க?
Sir black tree.
Black ட்ரீயா?
Sir கருப்பு மரம். கருப்பா இருக்கும் சார்.
சரி.
சார் போதும் சார்.
Banyan banyan.
Food names, இப்போ ஃபுட் நேம்ஸ் சொல்லுங்க. ஃபுட்டு ஃபுட்டு.
புளிய மரம். புளிய மரம்.
புளிய மரம். டேய் ஃபுட் நேம் சொல்லுங்கடா. டேய் ஃபுட் நேம்ஸ்டா, ஃபுட் நேம்ஸ்டா.
பிரியாணி.
ஆ ஓடு, அவன் ஓடுறா. அடுத்தது
பிரியாணி.
சரி சொல்கிறேன்.
மட்டன் ரைஸா?
ஆ சிக்கன் தந்தூரி சொல்லு.
சிக்கன் தந்தூரி. சிக்கன் உப்புமாடா.
மீல் மேக்கர் சொல்லு. உப்புமா. டேய் எந்த காலத்துல நான் நீ வந்திருக்கேன்?
வடக்கா.
சிக்கன் ரைஸ் போடா இருப்பேன். நீ என்ன? ஆ போடு பிரியாணி. நீ பெப்பர் சிக்கன் சொல்லு, சூப்பராக இருக்கும் அது.
Pepper chicken, mutton chicken, gravy, என்ன சொல்றது?
ஆ ஏ சில்லி சொல்லு, நீ சில்லி சொல்லிக்கோ.
Chilli
சில்லி.
பிரியாணி தான் போட.
ஏ அங்கே கொடு.
என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
மட்டன் சுக்கான்னு சொல்லு. Mutton chukka,
Mutton chukka.
chicken sir நிறுத்தி அரை மணி நேரம் ஆச்சு.
Chicken chukka. ஆ ஏ பாலை குடிச்சிட்டு போ. இங்கே வரீங்க.
ஏய், யார் கையில லாஸ்ட் இருக்கோ அவங்க அவுட்.
Blue blue. ஓகே சிங்கிள் பாய்ஸ்ல நம்மள டேய் கும்பிடாதீங்க பாவண்டா பாலாஜி.
எடுத்து 7 வரைக்கும் தலையில கை வைக்கணும்.
ஓகே.
சார் ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆரம்பி. எண்ணி விடுறேன் நான்.
ஆ சரி. மூஞ்சி காட்டி போடா.
7 வந்தா தலையில கை வைக்கணும்.
அப்ப 5
சொல்லக்கூடாது 7ன்னு. சரி, ஃபர்ஸ்ட் போ, ஃபர்ஸ்ட் போ. 1 2 3. 1 2 3 4 5
6 7
அவுட்.
கொஞ்சம் மூஞ்சி காமிங்க.
1 2 4 5.
என்ன
நீ உன் பக்கத்துல வா.
1 2 5.
3 4
ஏ கவி வர்ஷா, மெதுவா போ, வீடியோ ஷூட் ஆக வேண்டாமா?
1 3 4 5 6. 1 2 3 4 5 6 1 2 3 4.
7 4. ஏ கவி வர்ஷா, வீடியோ ஷூட் ஆக வேண்டாமா? மெதுவா போ.
3.
அட லூசு.
அடுத்து யாரு மாட்டேன்.
ஆ
1 3
3
4
5 6.
6.
டேய் கொஞ்சம் பின்னாடி வாடா.
ஆ சரி வா.
கையில
1 போடு.
3 4 5
6 1 2 3 4 5 6
1
2 3
4 சொல்லு.
3
3யா? சரி போ சொல்றா. டே
4
5 6.
ஏய் மூஞ்சி கிட்ட வச்சு எடுக்காதடா வீடியோ. மூஞ்சி கிட்ட வச்சு எடுக்காத, அங்க வச்சு எடுறா.
மூஞ்சி மூஞ்சி நல்லா இருக்குடா.
4 5 6.
என்ன ஆளுக்கு ஒரு போஸ்ட்.
ஏய்
ஏ மாதிரி அந்த மாதிரி விளச்சில.
ஏய் இங்க வீடியோ அங்க போ. ஏய் இங்க பாரு 4.
இந்த 4
நீ எவ்வளவு? அவ 4 சொன்னா.
5 சொல்றா.
5. உன்னை கேட்டாங்களா? 6
1
4
இவன் மூஞ்சிக்கிட்டு வந்து எடுக்கணுமா?
1 2
3.
சரி இருங்க சார், வீடியோ நல்லா ஷூட் ஆகட்டும்.
சொல்லு.
ரொம்ப நேரம் எடுத்தா வாயில.
4
1 2 3
4 5 6.
சார் நான்வெஜ் ஃபுட்டு சொல்லுங்க யாராச்சும். ரோபோட்.
அவுட்
ஓ இவங்க தான் பாவம் அப்பாவி.
போடா காமிடா.
மூஞ்சி நல்லா காமிங்க. Hello brother.
வேணாம் விட்றா.
இந்தா இங்க பாவப்பட்ட மூஞ்சி.
சப்புடன் வச்சு
ஓ உட்காரு.
என்ன நம்பர்? ஏ போடா இவன் அவுட்.
அவுட்.
ஏய் இங்க இருடா வீடியோ. என்ன? 5 6. அவன் 5 சொல்லணும்.
ஆஃப் 5
5 6 7. சார்.
அந்த மூஞ்சி மட்டும் காமிங்க. அந்த மூஞ்சி மூஞ்சி மூஞ்சி.
ஏ வீடியோ ஒழுங்கடா.
சரி சார், நீங்க அப்படியே வந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
3 6 1 2
எடுங்க எடுங்க, அப்படியே சேர்த்து.
சார், இந்த பையன் மூஞ்சி வேற
ஆ இந்தா
இவன்
அவன் 4 சொல்லிட்டான்.
போகாது.
1 3
2 4 5
ஏய் நல்லா ஜோக்கா பண்ணி இந்த புள்ள.
6
1 3 4 5.
2
இது இம்பர் எவ்வளோ எவ்வளோ ஸ்பீட் ஸ்பீடாக எடுத்துட்டு பாரு.
6 1 3
2 4 5 6.
அந்த மூஞ்சி மட்டும் பாவாட்ட மூஞ்சி காமிங்க. எப்பா உன் மூஞ்சி மட்டும் இப்போ மூஞ்சி காமி, மூஞ்சி.
ஒரு கல் எடுத்து அடிச்சிருவேன்.
இந்த கல்லு தான் மறுபடியும் அந்த கல்லு. சார், இவங்க வீடியோ எடுப்பாங்கன்னு சொல்லு.
எம்மா கல்லு எம்மாடி.
3
ஏய் வாடா பண்ணு. அவுட் 1 2 அவுட். எப்ப விட்டாங்க?
ஏன் அவுட்டா?
அவன் அவுட்.
யார் அது? உன் மண்டையா உடச்சு வச்சுங்க.
அமைதியா இரு. சொல்லு சொல்லு. 5
6 1
5 2 3 5
4 6.
1
அப்படி இழுக்க 6 1
5 மாத்தி மாத்தி கேட்க அப்படியே 1 2 3
1 4
இந்த கவியர் சார் அப்படியே மூஞ்சி காமிங்க.
5 6 6 1 3
சீக்கிரம் சீக்கிரமா போ.
கல்லாலே அடிக்கணும்டா.
6 1
5 மாத்தி மாத்தி. ஏய் நீ ஒழுங்கா சொல்றி.
மாத்தி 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 கேட்டுக்கிறீங்க
ஏய் இங்க பாரு. 1 2 3 அந்த மாதிரி. 1 2 3 5
பண்ணுங்க சார், பண்ணுங்க. 4
சார். ஏதோ பண்ணீங்க, பண்ணி காட்டுங்க.
போட்டு நான் 4 அவள.
5.
சூப்பர். நாலு மூஞ்சி பளிச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
ஏய் யாரு? நீ 4 சொல்லு.
ஓகே
4.
5.
சரி, இதே அப்படியே உட்காருங்க எல்லாம்.
ஓ காங்க, ஷிட் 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 ஷிட். ஏ உட்கார்றா, ஏ உட்கார்ல மாட்டியா வாழ்ந்து விட்டுருவேன்.
அடே
கண்ணடா. ஏ ஏ போஸ்ட் கொடு டிஃப்ரெண்டா. ஏ அப்படியே காமி. ஆ அத்தாடே அம்மா.
ஏய் ஏய் ஓடிரு.
நீ உட்கார்ந்தே எடுப்போம்.
ஏய் பாய்ஸ்
ஏய் தள்ளி உட்காரு.
ஏ புண்டா எவன்டா அது கழுத்துக்கு சொல்லு.
ஏய் போறே
ஏ அம்மா கால் வச்சு. ஏ ரெண்டு பாய்ங்களா வாங்களா, அப்புறம் சீட்டிங்களா? அடங்கொய்யால. ஓ ஐயோ ஐயோ அதி ஓட ஓட வச்சு அடிக்கிறாங்க.
ஆ, ஊதி அங்கிருந்து கொடுங்க. இங்கிருந்து 1 2 3 4 5 6. மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஆமாம், 10 பேர்த்துக்கு ஒரு பலூன். சரியா?
ஓகே
சரியா? அப்போ இங்கே இந்த இங்கே ஒரு பலூனு, இங்கே ஒரு பலூன்.
சார். இங்க சார்,
ஆ, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா கவனிங்க, இந்த பலூனை ஊதணும்.
கவி வருஷம் இங்க.
ஊதி இது கயிறு தர்றேன்.
வெடிக்கல.
அது ஊதி கட்ட முடிஞ்சா கட்டுங்க, இல்லை கையில் கட்டுறதுன்னா கட்டுக்குங்க.
அது என்ன பண்ணணும்?
ஊது ஊது ஊது. இதை கவனிங்க. நீ சொல்லு. சரி, ஏ இல்லை கவனி, ஏ கவனி.
ஏ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஊதி ஊதி கட்டிடணும். சரியா? வெடிக்காம ஊதி கட்டிடணும். சின்னதாக ஊது, பெருசா சின்னதாக ஊதுறப்போ வேண்டாம் வேண்டாம், சின்னதாக ஊது. அப்புறம் அதை கட்டிடு. அது ஊதியாச்சு, கட்டிக்கோ. பலூன் கட்டு. ஆ, அதுலேயே கட்டு, இல்லைன்னா அதில் கட்டு.
அட ஊதுங்க யாராச்சி.
ஓகே. ஏய் ஏய், பேச வேண்டாம். கவனி, கட்டுடா. ஆ எஸ். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டே கவனம் இல்லை,
போதும்.
இப்போ கொண்டு போய் விட்டா வெடிச்சே போதும்.
ஏ கொடு சார். யாரு எடுத்து போ.
சரி, ஓகே.
சந்தியா ஊதுடி.
டே மிஸ், அளவாக ஊது, பெருசாக ஊத வேண்டாம். அது கீழே போட்டு
கொடு, இங்க கொடு.
கூட ஊதுங்க எவனேசி.
அளவாக ஊது, பெருசாக ஊத வேண்டாம்.
சார் கட்டியாச்சு.
ஏ
ஆ, கட்டிடு கையில்.
டக்குனு ஊதுடி பைத்தியம்.
ஐயோ கேமரா தம்பி அப்படி திருப்புடா.
அட கூடு.
Come. Show me that. Yeah, from A. C, D, E, S. Okay. So this is the finding of words for each and every letter. Okay, last page. Okay. What is this?
Dictionary.
Yeah. Okay.